புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு நாட்டு வெடிகுண்டுகள் ரவுடிகள் கையில் ரொம்ப சர்வசாதாரணமாக விளையாடுறது நாட்டில் கொலை குற்றங்கள் அதிகரிக்க காரணமாயிட்டு வருது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக திருவள்ளூர் அடுத்த பேரம்பாக்கத்தில் கஞ்சா போதைக்கு அடிமையானதை தட்டி கேட்ட அண்ணனை பதினைந்து வயது சிறுவன் உட்பட நான்கு பேர் மூன்று பேர் மேல நாட்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்த கொடூரமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் பென்னலூர்பேட்டை காவல் நிலையத்தில் கடந்த பதினேழாம் தேதி கச்சூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கட்ரத்தினம் என்பவர் தனது மகன் ஆகாஷ் மற்றும் அவரது நண்பர் ஜானகிராமன் ஆகிய இருவரும் காணாமல் போனதாக புகார் ஒன்றை அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணையை ஆரம்பித்தனர். அதில் இளைஞர்கள் இருவரும் காணாமல் போன அன்று உடன் இருந்த நண்பர்கள் யார் யார் என்பது குறித்து விசாரணையை தீவிரப்படுத்தி வந்தனர். இந்நிலையில் நல்லபாண்டி என்பவர் ஆகாஷ் மற்றும் ஜானகிராமனை கொலை செய்து புதைத்து விட்டதாக ஊத்துக்கோட்டை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதை அடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் மணிகண்டன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகியோரிடமும் விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் மூவரும் சேர்ந்து ஆகாஷ் மற்றும் ஜானகிராமன் ஆகியோரை கொலை செய்து ஊத்துக்கோட்டை பகுதியில் புதைத்ததாக உறுதி செய்தனர். அதில் கொலைக்கான காரணம் தெளிவாக கூறாத நிலையில் அவர்கள் மது போதையில் இதனை செய்தார்களா அல்லது காதல் விவகாரமா என்ற கோணத்தில் விசாரணையை தொடர்ந்தனர். இதையடுத்து ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் ராஜேஷ்குமார் தலைமையில் இரு உடல்களையும் தோண்டி எடுத்து திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் உடற்கூராய்வு செய்தனர். இந்நிலையில் ஆந்திராவை சேர்ந்த சீனு என்பவர் இந்த கொலையில் தொடர்பில் இருப்பதாகவும் அவரை கைது செய்ய வலியுறுத்தியும் சடலங்களை வாங்க மறுத்தனர். அப்போது உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை உறுதியளித்ததை அடுத்து ஆகாஷ் மற்றும் ஜானகிராமன் ஆகியோரது உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருவள்ளூரில் குற்றங்கள் அதிகரிப்பதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த புதன்கிழமை இரவு பதினோரு மணியளவில் பேரம்பாக்கத்தில் உள்ள காந்தி நகரில் எரிவாயு சிலிண்டர் சப்ளையர் முகேஷ் தனது நண்பர்களான தீபன் மற்றும் ஜாவித் ஆகியோருடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது திடீரென மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் நாட்டு வெடிகுண்டுகளை ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் மீது வீசினர். அதில் ஒன்று வெடித்து மூவரும் காயமடைந்ததை அடுத்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் மூவரும் அங்கிருந்து தப்பிக்க போராடி இருக்கின்றனர். அப்போது அந்த மர்ம நபர்கள் தப்பி ஓடியவர்களை அரிவாளால் துரத்தி வெட்டி உள்ளனர். அதில் முகேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அவரது நண்பர்கள் படுகாயமடைந்தனர்.
இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மப்பேடு போலீசார் முகேஷின் உடலை கைப்பற்றி திருவள்ளூரில் உள்ள அரசு பொது மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்ட நிலையில் மற்ற இருவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் குறித்து நடத்திய விசாரணையில் உயிரிழந்த முகேஷின் தம்பி ஜீவாவும் சின்னமண்டலி கிராமத்தை சேர்ந்த ஆகாஷ் என்பவரும் கஞ்சா போதைக்கு அடிமையானதை முகேஷ் தடுத்து தன்னுடன் சிலிண்டர் போடும் வேலைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ஆகாஷ் பேரம்பாக்கத்தில் நின்று பேசிக் கொண்டிருந்த அண்ணன் முகேஷ் மற்றும் அவனது நண்பர்கள் மீது மூன்று நாட்டு வெடிகுண்டுகளை வீசிக் கொன்றது தெரிய வந்தது. இதையடுத்து இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய ஆகாஷ், ரியாஸ், சஞ்சய் மற்றும் பதினைந்து வயது சிறுவன் உட்பட நான்கு பேரையும் கைது செய்து திருவள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறுவனை கூர்நோக்கு இல்லத்திலும் மற்றவர்களை புழல் சிறையிலும் அடைத்தனர். இந்த சம்பவங்கள் திருவள்ளூரில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
அஞ்சு மாசத்துக்குள்ள பாத்தீங்களாலே கடந்த வருடத்திலேயே நான்குக்கு மேற்பட்ட ஒரே பகுதியில, அது அந்த குண்டுமேட்டு பகுதியில அந்த சுடுகாடு அருகாமையிலேயே தொடர்ந்து இந்த கொலை நடந்துட்டு இருக்கு. காவல்துறையும் ஒவ்வொரு முறை இந்த கொலைகள், சண்டை பிரச்சனைகள் நடக்கும் பொழுது ஒரு கண்துடைப்பு மாதிரி ஆஹ் காவல்துறை ஆய்வாளர்களை மாற்றுவதும், இந்த மாதிரி ஆஹ் காவலர்களை மாற்றுவதும், ஆனா காவலர்களையோ காவல் இன்ஸ்பெக்டர் இவங்களெல்லாம் மாத்துறதுல இதை போன்ற குற்ற சம்பவங்களை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்குமா அப்படின்னா இல்லை, அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. இதற்கு உண்டான இப்போ குண்டாஸ்ல வந்துட்டு ஒரு ஆளை வந்துட்டு அவங்க ஒரு வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வருஷம்னா மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்குள்ளேயே அவங்க வந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இது ஒரு ஒரு ஷ சட்டையை மாத்துறது, ஆடை மாற்றுறது போல வந்துட்டு நிலைமை மாறிக்கிட்டு இருக்குது. சமீப காலத்துல ஒரே ஒரே மாதத்துல ரெண்டு மாதத்துக்குள்ள மூணு கொலைகள் நடந்துபட்டது. அது சமீப மாதத்திற்கு முன்பு. இப்போ மிக முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் வந்து கொலை செய்யப்படுகிறார்கள். அப்ப பாதுகாப்பு பாதுகாப்புன்றது ஒரு கேள்விக்குறியான, அவங்க மிக முக்கிய பிரமுகர்களுக்கே அவங்களே கொலை செய்யப்படுறாங்கன்னா கூலிப்படை மூலமாகவும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் ஆஹ் ஒவ்வொரு விதமான ஆஹ் வன்கொடுமை எல்லாத்து ஆங்கிள்லையும் இப்போ வந்துட்டு கொலை நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல இப்போ ஒரு சர்வே ஒன்று எடுக்கப்பட்ட சர்வே பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு வருடங்கள்ல ஐயாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கொலைகள் மற்றும் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இதை போன்ற வழக்குகள், அதாவது குண்டாசுல வந்து வழக்கு பதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல பதியப்பட்ட நபர்கள் வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு ஆஹ் சுமார் பிளஸ் வந்து எட்டாயிரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த எட்டா ஐயாயிரம் வழக்குகள்ல ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு சம்பவத்தை நிகழ்த்துறதுக்கு ஒரு நபரா செய்ய மாட்டாங்க, மூணுல இருந்து அஞ்சு நபர் அப்படின்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட பதினையாயிரம் பேர்கிட்ட வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும்.
இதெல்லாம் வந்து இதுல எதனால நடக்குது, இதுல எதுவும் காம்ப்ரமைஸ், அரசியல் தலையீடுகள் இருக்கா? ஒரு காவல்துறையில ஒரு குற்ற சம்பவங்கள், ஒரு அடிதடி, சண்டை, பிரச்சனைகள், கொலை எல்லாம் நடக்கும் பொழுது அங்க அந்த அதுக்கு சட்டம் அதன் கடமையை நூறு சதவீதம் செய்யணும் அப்படின்னா இதுல அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது. ஏன் நோ காம்ப்ரமைஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படணும். காவல் அதிகாரிகளுக்கு அரசு முழு ஒரு பவர் கொடுத்து அவங்கள இரும்பு கரம் கொண்டு அடக்கினா மட்டுமே தான் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைக்கப்படும்.
இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்க வேண்டிய சிறுவர்கள் நாட்டு வெடிகுண்டுகளையும் அறிவாளையும் கையில் எடுக்கிறதுனால சிறார் குற்றவாளிகள் அதிகரிக்கிறதோட சிறார்களின் வாழ்க்கையும் சின்ன வயசுலேயே தடம் புரடுறதுனால இன்னைக்கு பல குடும்பங்கள் அழிஞ்சு போயிருது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அதனால சிறார்களின் வாழ்க்கையை பெற்றோர்களின் வளர்ப்பு தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறதுனால பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கறதுக்கும் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறதுலையும் பெற்றோர்களின் பங்கு அதிகம். அதனால பிள்ளைகள் சிறு வயதிலேயே கூர்நோக்கு இல்லங்களுக்கு போறதை தடுக்கிறதுக்கு எல்லாருமே உதவிகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய வேண்டுகோளும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.